தந்தை தாய் கணவன் மனைவி ஏதாவது போன பாதுகாவலர்னா யாரு பாட்சிபேனா யாரு பாதுகாவலர் கபார் கையெழுத்து போட்டு கொடுத்துருக்கேன் எப்படி என் பேர் விடும் அப்படின்னு சொல்லி மறுபடியும் நீங்க அடுத்த ஃபார்மை ஃபில் பண்ணி கொடுத்தால் பிப்ரவரிக்குள்ள உங்க பேர் கண்டிப்பாக சேர்க்கப்படும் புரியுதா சும்மா அங்கே இருந்து வந்து கோயம்புத்தூர்ல அப்படி துண்டு ஆட்டிட்டாக்க யாரும் இங்க ஜெயிச்சிட முடியாது நீ பாகிஸ்தான் வந்த அத்வானி கூட தான் பாகிஸ்தான் வந்தாரு எல்லாரும் தான் ஒரு காலத்துல வருவாங்க வந்தாங்க சுதந்திரத்துக்கு முன்னாடி வந்தாங்க அது இப்ப போய் நீ சொல்ல முடியுமா உனக்கு கூட்டம் குறைச்சலா இருக்கு கூட்டம் குறைச்சலா இருக்குன்னு சொல்றதுக்கு நான் ஒண்ணு விஜய் இல்லை அவருக்கு தேவைப்படும் போதெல்லாம் கூட்டம் வேண்டாம் அவர் பட்டின பாதையில் இருக்கும்போது கூட்டம் வேண்டாம் அவருக்கு ரோட்ல போகும்போது கூட்டம் வேணும் கூட்டம் வேணும்னு என்னத்த கூட்டம் இதோ இருபத்தஞ்சு கேமரா இருக்குது இது இருபத்தஞ்சு லட்சம் பேருக்கு போய் சேரப்போகுது அதை விட பெரிய கூட்டத்தை கூட்டிட முடியுமா நாளைக்கே அவர் எம்எல்ஏ ஆயிட்டா ஒரு ஆயிட்டாக்க பனையூர் வந்து அசம்பிளியை நடத்துங்க சொல்லுவார சும்மா அணில் குட்டி மாதிரி இங்கேயும் தாவிகின்னு இருந்துட்டு அவங்க பாருங்க தமிழ்நாட்டுல கிட்டத்தட்ட ஐம்பது லட்சம் ஓட்டு காணாத போக போகுதுன்னா அது அத்தனை அணில் குட்டிங்க ஓட்டு தான் ஒரு சந்தோஷமான விஷயம் என்னன்னா தமிழ்நாட்டில் ஏதாவது ஒரு கட்சி பண்ணா இன்னொரு கட்சி வராது சேராது அப்படின்னு பார்த்தோம் வேலையில பார்க்க சந்தோஷமாக இருக்கிறது எல்லா கட்சிக்காரங்களும் வந்திருக்காங்க இதுல கட்சி இல்லாத அரசனுடைய ஆதரவு கொடுக்கக்கூடிய ஒரு நடிகராக நான் வந்திருக்கேன் ஏன்னா பீகாரில் ஆரம்பித்த பொழுதே தமிழ்நாட்டில் மாண்பு தமிழக முதல்வர் இது அடுத்தது தமிழ்நாட்டுக்கு தான் வரும் அப்படிங்கிறத எதிர்பார்த்து அது ஆரம்பத்திலேயே அதுக்குண்டான எல்லா வேலைகளையும் எதிர்ப்பு வேலைகளையும் செய்ய ஆரம்பித்தார் இப்போ நமக்கு இந்த அப்ளிகேஷன் ஃபார்ம் கொடுத்துட்டாங்க இது வந்து நான் ஜெராக்ஸ் காப்பி எடுத்து வந்திருக்கேன் ஏன்னா அது தொலைஞ்சு போச்சுன்னா யார் பின்னாடி சுத்துறது நம்ம அதனால கஷ்டம் இது சாதாரணமா அரசாங்கத்திலேயே பொதுவாக சொல்லுவாங்க ஒரு எண்ணி கொடுத்த அதிகாரிகள் ஒண்ணு சேர்ந்து அதை இடியாப்பமா மாத்திருவாங்க செய்திருக்கிறது இருபத்தி நாலு தேர்தல் நடந்தது இந்த தேர்தல யார் ஓட்டு போட்டாங்க அதுக்கு முன்னாடி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு ரெண்டு தேர்தல் ஓட்டையும் வீங்க அப்புறம் நீங்க ஆதார் கார்ட சொல்லுங்க இணைச்சிதா குழப்பம் தீர்ந்தது அதை தவிர வீடு மாறுறவங்க அட்ரஸ் மாறுறவங்க ஊர் மாறுறவங்க வேலை மாறுறவங்க கண்டுபிடிக்கலாம் தேர்தல் கமிஷன் நாள் அமைச்சர் நம்முடைய பிடிஆர் அவர்கள் என்னுடைய தொகுதியிலேயே பத்து பர்சன்ட்க்கு மேல கொடுக்கவே இல்லை இவங்க அப்படின்றாங்க அப்ப இது அதிகாரப்பூர்வமான அறிவிப்பு தமிழ்நாட்டில இருந்து அப்ப எதுக்காக பொய் சொல்லணும்

பணத்திலிருந்து வரி பணத்திலிருந்து அவங்களுக்கு சம்பளமாக கொடுக்கக்கூடிய பணத்தில் வேலை செய்கிறவங்க தான் தேர்தல் கமிஷன்ல இருக்கிறவங்களும் தமிழ்நாட்டில் தமிழ்ல கொடுக்கணும் தந்தையின் பெயர் பாதுகாவலரின் பெயர் யாரு பாதுகாவலர் தந்தை தாய் கணவன் மனைவி ஏதாவது போகணும் பாதுகாவலர்னா யாரு வாட்ச்பேனா யாரு பாதுகாவலர் ஏதாவது இப்போ அதாவது இந்த அப்பெல்லாம் தூரதர்ஷன்ல ஜூன் ஒன்னு ஒரு இந்தி சீரியல தமிழ்ல டப் பண்ணுவாங்க அந்த மாதிரி டப் பண்ணி பண்ணப்பட்ட அப்ளிகேஷன் ஃபார்ம் இதுல பதிமூணாவது ஒண்ணு போட்டிருக்கு பாருங்க கடைசியில போட்டிருக்கு அதாவது இந்த பதிமூணுல என்னன்னு சொன்னா பீகார்ல ஏழு ஒன்னு இருபத்தஞ்சு அன்னைக்கு சீர்திருத்தப்பட்ட வாக்காளர் பட்டியலுடைய நகல் அது என்னன்னா அதை தமிழ்நாட்டுக்கு வரும்போது அதை தமிழ்நாடுன்னு கூட மாத்திரத்துக்கு தெரியாம அப்படியே டிரான்ஸ்லேட் பண்ணிருக்காங்க நீ தமிழ்நாட்டில் வாக்காளர் பட்டியல சரி பண்ண போறியா அப்ப பீகார்ல விட்டு போன வாக்காளர்லாம் தமிழ்நாட்டில் இருக்காங்களா தவிர வந்து அடிப்படையாக தேர்தல் கமிஷனுடைய அடிப்படை விஷயம் என்னன்னா வாக்காளர்களுடைய எண்ணிக்கையை அதிகரிக்க வேண்டும் இப்ப புத்திசாலித்தனமா வாக்கு சதவிகிதத்தை அதிகரிக்கிறேன்னு இவங்க அதிகரிக்கிறேன் பெருமையா இது எப்படின்னா முப்பத்தி நாலு தொகுதியில இருபது தொகுதி நின்றுட்டு நாலு தொகுதி ஜெயிச்ச அப்புறம் அண்ணாமலை சொல்லுவார் நாங்க நாற்பது பர்சன்ட் ஓட்டு அந்த மாதிரி தான் இருக்கு சதவிகிதமே தேவையில்லை அஞ்சரை கோடி பேர் போட்டாங்க இப்போ ஆறு கோடி பேர் போடுறாங்க அந்த எண்ணிக்கையே கொடுக்கணும் அதுதான் உண்மையான விஷயம் இப்போ பீகார்லயே சொல்றாங்க ஓட்டு போட்டவங்களுடைய எண்ணிக்கைக்கும் விழுந்ததுக்கு எண்ணிக்கையும் மாறுதான் இதுக்கு அதுக்குமே ஒரு பூத்துலயும் பத்து பர்சன்ட் மாறுதுதான் அப்ப யாரோ உள்ள கொண்டு வந்து போட்டிருக்காங்களா ஏற்கனவே மக்களுக்கு நிறைய பேருக்கு மின்னணு வாக்குப்பதிவு எந்திரத்தின் மேல நம்பிக்கை குறைஞ்சிக்கிட்டே வருது யாருக்கு போட்டாலும் இன்னொருத்தருக்கு அமைக்கலாம் அவருக்கு அமைக்கினா இவருக்கு வந்துடும் எல்லாம் வருது யார் எத்தனை எத்தனை பட்டனை அமைக்கினாலும் மீண்டும் தமிழ்நாட்டில் நான் சொல்றது பீகார் மாதிரி தான் இங்கேயும் எந்த அரசியல் மாற்றமும் வராது பீகார் மாதிரி தொடர்ந்து இங்கேதான் இங்க என்ன ஆட்சி இருக்கோ அதே ஆட்சி தான் தொடரும் அதாவது ஃபர்ஸ்ட் வேலை செய்யறவங்களா யாரு தமிழ்நாட்டில் எல்லாரும் தமிழர்கள் தான் பீகார்காரங்க சொன்னாங்க எலெக்ஷன் கமிஷன் சொன்னாங்கன்னு எல்லாரு பேரையும் அடிச்சிருவாங்களா எங்க அப்பா இறந்து போய் இருபத்தி மூணு வருஷம் முன்னாடி இறந்து போயிட்டாரு எங்க பேரை அப்பவே கொடுத்தாச்சு இவங்களுக்கு பார் கோடு போட்டிருக்காங்க நம்மளுடைய ரெண்டையும் இணைச்சிட்டாலே பாதி வேலை மிச்சம் அதையே செய்யல திருப்பியும் என்ன சொல்றாங்க டெல்லியில என்ன சொல்றாங்க நாங்க டிஜிட்டல் இந்தியா ரூபா நோட்ட கூட கையில தொடமாட்டோம் எல்லாம் ஜிபேல தான் வாய்ப்போம் இல்ல இல்ல நான் அஞ்சாள் தான் சொல்ல பொதுவாக சொல்றேன் அந்த மாதிரி இருக்காங்க யாரு அதிகமாக ஊழல் நாட்டுல அப்படின்னா யார் அதிகமாக கமிஷன் வாங்குறவங்களும் ஊழல் அதிகமானவங்க அந்த ஊழல் எப்பொழுது நம்ம பணத்தை தேர்தல் போது தேர்தல் நிதி தேர்தல் நிதி எல்லாம் வாங்கும் போது ஐயோ நம்ம ஊழல்னு சொல்லிடுவாங்களோ அப்படின்ட்டு அதை என்ன பண்ணாங்க அப்படியே லீகலைஸ் பண்ணிட்டாங்க நீ சட்ட ரீதியாக நீங்க பணம் கொடுக்கலாம் அப்படி அப்ப இந்தியாவிலேயே மிக அதிகமாக தேர்தல் நிதியை சட்ட நிதியா வாயினது யாரு பிஜேபி கொடுப்பாங்க ஒரு ஒரு இல்லை இல்ல ஒரு பிசினஸ் பண்ணுறவன் நாளைக்கு நாம ஏதாவது சட்ட மீறல் பண்ணா நமக்கு இந்த அரசு காப்பாற்றும் அப்போ இத்தனை பேர் கொடுத்துருக்காங்க அதானி அம்பானி எல்லாருமே கொடுத்துருக்காங்க அவங்களுக்காகவா இந்திய அரசாங்கம் இருக்கிறது இல்லை இது எல்லாருக்குமான அரசாங்கம் பதினெட்டு வயதான ஒரு ஒருவரும் ஓட்டு போட்டு நம்முடைய ஜனநாயகத்தை நிரூபிக்கணும் இது நம்ம கடமை நான் பல இடத்துல பேசிருக்கேன் ஒரு கல்யாணத்துக்கு போறோம் இருநூறு ரூபாய் மொய் எழுதுறோம் முக்கால் மணி நேரம் கீழ நின்று சாப்பிட்டு வரோம் ஆனால் நம்ம வாக்குச்சீட்டு சரியா இருக்கான்னு பாக்கிறதுக்கு ஒரு அரை நாள் லீவ் போடுங்க தப்பு இல்ல இப்ப கூட சொல்றேன் நமக்கு டைம் இருக்குது வெறுமனே அவங்க ஏமாற்றிட்டு போக முடியாது எலெக்ஷனுக்கு முன்னாடி நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க இப்போ அப்ளிகேஷன் நம்ம எந்த பூத்துலலாம் ஓட்டு போடுறோமோ அந்த இடத்துல அப்ளிகேஷன் கொடுக்குறாங்க அந்த அப்ளிகேஷனை வாங்குங்க ஃபில் பண்ணுங்க சரியாக இருக்கான்னு பார்த்துக்கங்க ரெண்டு ஃபார்ம் கொடுக்கணும் அதில் ஒரு ஃபார்மை நீங்கள் அதே மாதிரி ஃபில்லப் பண்ணி நீங்கள் வச்சுக்கணும் ஆனால் நீங்கள் அந்த ஃபார்மை அவங்களுக்கு கொடுக்கறதுக்கு முன்னாடி அந்த பிஎல்ஓ ஆஃபீஸர்கிட்ட உங்கள் ஃபார்ம்லேயும் கையெழுத்து வாங்கி வச்சுக்கோங்க அப்பதான் ஜனவரி இந்த டிசம்பர் மாசம் முடிஞ்ச உடனே அவங்க சொல்லுவாங்க இந்த பேர்லாம் விட்டுருக்க அப்ப நம்ம பேர் விட்டுருந்தா கபார் கையெழுத்து போட்டு கொடுத்துருக்கேன் எப்படி என் பேர் விடும் அப்படின்னு சொல்லி மறுபடியும் நீங்க அடுத்த ஃபார்மை பண்ணி கொடுத்தால் பிப்ரவரிக்குள்ள உங்க பேர் கண்டிப்பாக சேர்க்கப்படும் புரியுதா சும்மா அங்கேயிருந்து வந்து கோயம்புத்தூர்ல அப்படி துண்டு ஆக்கிட்டாக்கா யாரும் இங்க ஜெயிச்சிட முடியாது பெரிய இதெல்லாம் பெரிய துண்டு எல்லாம் பார்த்தாச்சு இங்க எழுபது ஆண்டு கால அரசியல் இருந்தவங்க தான் கலைஞர் கருணாநிதி பொன் விழா விழுவி அந்த ஃபங்க்ஷனுக்கு நான் வந்திருந்தேன் எதற்காக சொல்றேன்னா இந்த அரசியல் அவங்களுக்கு தெரியாது வடநாட்டு அரசியல் திராவிட மாநிலத்தில் செல்லுபடி ஆகாது அது தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும் இங்கே இந்து முஸ்லீம் கிறிஸ்டியன் எல்லாரும் பிரதேசமாக தான் பழகணும் சும்மா இந்த மதத்தை வைத்து ஓட்டு வாங்கிறது மதத்தை வச்சு அவன் இவன் இந்தியால பிறந்தவர்கள் எல்லாருமே இந்தியர்கள் தான் அதை அத்வானி பாகிஸ்தான் தான் ஒரு காலத்துல வருவாங்க வந்தாங்க சுதந்திரத்துக்கு முன்னாடி வந்தாங்க அது இப்ப போய் நீ சொல்ல முடியுமா இன்கம் டாக்ஸ்ல என்ன சொல்றாங்க பத்து வருஷம் ரெக்கார்டு வச்சிருந்தா போறன்றான் நீ இருபத்தி மூணு வருஷம் முன்னாடி நடந்தது கேட்டா எங்க அப்பா எனக்கு சொத்து எழுதி வைப்பாரா ஓட்டர் ஐடியை எழுதி வைப்பாரா என்கிட்ட யோசிச்சு பாருங்க ரெண்டாயிரத்தி அஞ்சுல நமக்கு சீர்திருத்தம் நடந்தது இந்த சீர்திருத்தம் நடந்தது ரெண்டாயிரத்தி ஆறுல தமிழ்நாட்டுல சுனாமி அத்தனை பேர் வீட்டுல இருக்கிற குழந்தைங்க ப்ராகஸ் ரிப்போர்ட்ல இருந்து எல்லாம் அடிச்சுட்டு போயிடுச்சு ரெண்டாயிரத்தி பதினஞ்சு தமிழ்நாட்டுல அவ்வளவு பெரிய வெள்ளம் எல்லாம் அடிச்சுட்டு போயிடுச்சு அப்போ எல்லாத்தையும் அவன் ரேஷன் கார்டு வாங்குவானா எனக்கு ஓட்டர் ஐடி கொடுன்னு கேட்பானா இதை நடைமுறைப்படுத்துவதை உண்டான இதை பண்ணுங்க எப்ப வேணா பண்ணுங்க நம்ம ரெண்டாயிரத்தி இருபத்தி மே மாசம் எலெக்ஷன் முடிஞ்சாலும் பண்ணுங்க அதை விட்டுட்டு ஏன் இவ்வளவு ஒரு மாசம் சாதாரண ஒரு மாசம் பண்ண வேண்டிய வேலையை அரசாங்கம் பண்ணா அது ஆறு மாசம் பண்ணும் ஆறு மாசம் பண்ண வேண்டிய வேலையை நான் ஒரு மாசத்துல பண்றேன்னா யாராவது ஜனங்க நம்புவாங்கடா அரசு எது செய்தாலும் அதை செய்யும் ஆனா இப்ப என்ன சொல்றாங்க தேர்தல் கமிஷன் அரசாங்கம் இல்லப்பா அது தனிப்பட்ட இது யாரு தனிப்பட்ட அரசாங்கத்தில் போய் டெய்லி கொண்டு போகிறாரு அவர் தலைவராக இருக்கக்கூடிய அமைப்பு அது அது எப்படி சரியா வருங்க இங்க இத்தனை பேர் கூடி இருக்கிறார்கள் என்றால் எல்லா கட்சிக்காரன் இருக்காங்க எல்லாரும் இருக்காங்க ஏதோ இங்க கூட்டம் குறைச்சலாக இருக்கு கூட்டம் குறைச்சு இன்னும் கூட்டம் குறைச்சலாக இருக்கு கூட்டம் குறைச்சலாக இருக்குன்னு சொல்றதுக்கு நான் ஒன்றும் விஜய் இல்லை விஜய் பாத்ரூம் போது கூட்டம் வருதா அவருக்கு தேவைப்படும் போதெல்லாம் கூட்டம் வேண்டாம் அவர் பட்டின பாதத்தில் இருக்கும்போது கூட்டம் வேண்டாம் அவருக்கு ரோட்டில் போகும்போது கூட்டம் வேணும் கூட்டம் வேணும்னு என்னத்து கூட்டம் இதோ இருபத்தஞ்சி கேமரா இருக்குது இது இருபத்தஞ்சு லட்சம் பேருக்கு போய் சேர போகுது அதை மாதிரி படியே கூட்டத்தை கூட்டிட முடியுமா டெக்னாலஜி வந்துடுச்சே கூட்டம் கூட்டோன்ட்டு ஜனங்களை ஆடு மாடு மாதிரி நம்ம நினச்சிக்கிட்டு அவங்கள ஒன்று சேருது அப்புறம் செத்துட்டேன் எங்கள் வீட்டுக்கு பாடி ஒன்று காட்டி நான் வேணாம் உனக்கு ஆறுதல் சொல்கிறேங்கிறது அரசியல்ங்கிறது ரோடுக்கு வந்து பண்ண வேண்டியது தான் அரசியல் அதை விட்டுட்டு வீட்டுக்குள்ளேயே உட்காந்துக்கிட்டு அப்புறம் நாளைக்கே அவர் எம்எல்ஏ ஆயிட்டார் ஒரு பேச்சுக்கு தான் நஜமான ஆகிறதுக்கு வாய்ப்பு கிடையாது ஆயிட்டாக்க பனையூர்லயே வந்து அசம்பிளிய நடத்தினு சொல்லுவார வைத்திகார்த்தர் சினிமா வேறங்க சினிமா பொய் சினிமா பிம்ம நான் தொண்ணூத்தஞ்சு படம் நடிச்சிருக்கேன் அதுக்காக நான் சினிமாவில் நடிச்ச கேரக்டர்லாம் இருக்க முடியுமா அறுபத்தஞ்சு ஹீரோயினை கல்யாணம் பண்ணிட்டு இருக்கேன் என் வைஃப் சரிபால் அடிக்க மாட்டா முதல்ல தெரிஞ்சுக்கணும் எது வாழ்க்கை எது மேக்கப் அதை நாம தெரிஞ்சுக்கணும் போலீஸ்காரங்க எனக்கு பாதுகாப்பு கொடுக்கல போலீஸ்காரங்க பாதுகாப்பு கொடுக்கல ஏன் பாதுகாப்பு கொடுக்கல என்ன போலீஸ்காரங்க இங்க இருக்கிறவங்க லத்தி வச்சு அடிக்கிறாங்களா சும்மா போலீஸ்காரன் உன் வீட்டு வாட்ச்மேன் மாதிரி நினைக்கிறத முதல்ல நிறுத்தணும் நாம சட்டத்திற்கு மரியாதை கொடுத்தால் சட்டம் நமக்கு பாதுகாப்பு கொடுக்கும் அதை தெரிஞ்சுக்கங்க முதல்ல அடிப்படையா தெரியல சும்மா அணில் குட்டி மாதிரி அங்கேயும் இங்கேயும் தாவிகின்னு இருந்துட்டு அவங்க பாருங்க தமிழ்நாட்டுல கிட்டத்தட்ட ஐம்பது லட்சம் ஓட்டு காணாத போக போகுதுன்னா அணி குட்டிங்க ஓட்டு தான் ஊத்துக்கும் போக தெரியாது தெரியாது எங்கேயாவது ஆர்ப்பாட்டம் குத்தாட்டம் போட்டு பார்த்திருக்கீங்களா உலகத்துல அதுதான் இந்த வெட்டி கழகத்துல தான் நடக்கும் அதனால இதற்காக என்ன சொல்றேன்னா டெல்லியில இருந்து வந்தாலும் சரி எங்க இருந்து வந்தாலும் சரி ஒரு நல்ல நோக்கத்துக்காக சேர்ந்திருக்கிறோம் நாம நீங்க என்னைக்கு ஃப்ரீயோ அந்த பூத்துக்கு போங்க நீங்க ஹெல்ப் பண்ணுங்க ஃபார்ம் ஃபில் அப் பண்றதுக்கு அத்தனை பேரும் தமிழ்நாட்டில் படிச்சவன் இல்லை இந்தியாலேயே அத்தனை பேரும் படிச்சவன் இல்லை எம்பிலேயே ரெண்டாவது படிச்சவங்கலாம் எம்பி இல்ல எம்பியெல்லாம் இருக்காங்க ஒன்னாவது படிச்சவங்க எம்பியா இருக்காங்க அவங்களுக்கே யாரோ ஃபார்ம் ஃபில்அப் பண்ணி கொடுக்குறாங்க அப்படி இருக்கும்போது சும்மா நான் அதை குறைச்சா ஜி ஜிஎஸ்டியை பத்தி ஒரு விஷயத்த நான் இப்போ சொல்றேன் நான் ஜிஎஸ்டியை குறைச்சிட்டேன் எங்களுக்கு அது வச்சு உங்களுக்கு அப்படியே வரி குறைஞ்சு போச்சு குறைஞ்சு போச்சு குறைஞ்சு போச்சுங்கிறாங்க என்ன இருக்காங்க தெரியுமா சிகரெட்டுக்கு நாற்பது பர்சன்ட் வரி அது ஒரு போதை பொருள் அப்படின்னு சொல்லிட்டு பீடியோடைய வரிய பதினெட்டு பர்சன்ட்ல இருந்து அஞ்சு பர்சன்ட் ஆகிட்டாங்க பீடி தான் இருக்கிறதுல ரொம்ப கெடுதல் நேர கேன்சர் வரும் ஆனா என்ன அந்த பீடி தயாரிப்பாளர்கள் வட இந்தியால இருக்காங்க அது ஒரு மாஃபியா லாபி நம்ம இத கேட்கல யாருமே ஒரு ரெண்டு ஒரு வருஷம் முன்னாடியே சொல்லிட்டாங்க நாங்க வரிய குறைய போறோம்னு என்ன பண்ணிட்டாங்க முன்னாடியே எல்லாம் விலையை ஏற்றிட்டாங்க வரியை குறைச்சிட்டாங்க இந்த ஆடி தள்ளுபடினு போடுவாங்க அந்த விலை பொருள் விலை தொண்ணூறு ரூபா ஆடி தள்ளுபடி இன்னைக்கு இரநூறு ரூபான்னு போட்டு உங்களுக்கு நூறு ரூபா குறைப்பாங்க சந்தோஷம் ஆச்சரியமா இருக்கேன்பாங்க கல்வியில பார்த்தா அது தொண்ணூறு பொருள் அது நூறு ரூபா கொடுத்து வாங்கிட்டு வருவீங்க நமக்கு ஏதாவது குறைச்சலா இருந்தா போதும் நம்ம என்னைக்குமே சர்ஃபுக்காக சர்ஃபு வாங்குறது இல்லை பக்கெட்டுக்காக தான் சர்ஃபு வாங்குவாங்க கப்புக்காக ஆர்மிக்ஸ் வாங்குவோம் எதுக்கு எந்த பொருளும் அது வாங்கறது இல்லை நமக்கு அடிப்படையாக உங்களுக்கு தெரிந்தவங்க கிட்ட எல்லாம் சொல்லுங்க நம்ம ஒரு சமூக சேவை மாதிரி இந்த ஃபார்மை ஃபில்அப் பண்ணி கொடுங்க ஃபில்அப் பண்ணி கொடுக்க ஏதாவது ஃபில்அப் பண்ண தெரியலன்னா பிளாங்காக விட்டுடுங்க அந்த தொகுதி அந்த இது போடுங்க பாகம் எண்ணெய் போட்டுட்டு விட்டுடுங்க எதையாவது ஏ எச்சை போட்டு அழிக்கிறேன் வெள்ளை போட்டு அழிக்கிறேன் அப்படின்னா இதெல்லாம் சாக்கு வச்சிடுவாங்க அதனால அதை பார்த்துக்காங்க ரெண்டு அப்ளிகேஷன் ஒன்று வச்சுக்காங்க இந்த போராட்டம் இதுக்கு தான் இருக்குதுங்க இது மிகவும் சரித்திர புகழ் வாய்ந்த சிறப்பு வாய்ந்த இடம் இந்த சைதாப்பேட்டை கார்னர் அதனால இப்படிப்பட்ட இடத்துல வந்து பேசுவதற்கு என்னை அழைத்ததற்கு என்னுடைய அருமை நண்பர் வசிகர்னுக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றியை நான் தெரிவித்துக் கொள்கிறேன் ஏன்னா இந்தியாவுடைய வெற்றியே யூனிட்டி இன் டைவர்சிட்டி ஒரு இடத்துக்கு மீட்டிங் வரேன்னா நீ என்ன ஜாதி அது ஜாதி சங்கம் அது இல்லை கட்சிக்கெல்லாம் ஜாதியெல்லாம் அப்பாற்பட்டிருக்கும் என் அருமை நண்பர் திருமாவளவன் நானும் அவரு ஒன்னாதான் போய் ஓட்டு கேட்டோம் திருப்பி இந்த ஜாதி எல்லாம் இங்க தமிழ்நாட்டுல உங்களுக்கு ஒர்க் அவுட் ஆக இருந்தீங்கன்னா இந்த தேர்தல் ஆணையம் கொடுக்குற அப்ளிகேஷன் ஃபார்ம கரெக்டா பில்லப் பண்ணி கொடுத்தத மரியாதையா சரி பண்ணி கொடுக்கணும் இல்லைன்னா மறுபடியும் மறுபடியும் கோர்ட்ல போய் அசிங்கப்படுவாங்க இந்த எலெக்ஷன் கமிஷன் இந்த எலெக்ஷன் கமிஷனுக்கு அசிங்கப்படுறதே வேலையா போச்சு நம்ம என்ன பண்றது எல்லாம் இப்போ புதுசாக யோசிக்கிறதே இல்லை ஏற்கனவே எது யோசிச்சதே படிக்கலாம்ப்பா அப்படிங்கிற அளவுக்கு தான் அவங்க நடந்துக்கிறாங்க அந்த மாதிரி இருக்கிறது ஸோ மீண்டும் மீண்டும் உங்கள் எல்லாருக்கும் சொல்கிறேன் ஐயோ இது எப்படிப்பா ஃபில் பண்ணுறது விட்றாதீங்க இது நம்மளுடைய உரிமை யார் இந்த மாதிரியெல்லாம் நம்மளை படுத்தினாங்களோ அவங்களுக்கு ஒரு ஓட்டு கூட வராமல் அவங்கள எதிர்த்து ஓட்டு போடுங்க உங்களுக்கு பிடிச்ச உங்களுக்கு போடுங்க ஏன்னா இது அரசியல் மேடை இல்லை நான் யாருக்கு ஓட்டு போடணும் இதெல்லாம் நான் சொல்ல மாட்டேன் அது சொல்கிறதுக்கு தனியாக ஒரு சுற்றுப்பயணம் வருவேன் ஓகேயா அதை பத்தி கவலைப்படாதீங்க நமக்கு அதெல்லாம் ஒரு பிரச்சனையும் கிடையாது நம்ம பொறுத்த வரைக்கும் ஊழலற்ற அரசாங்கம் இருந்தா எல்லாருக்கும் நல்லது அவ்வளவுதான் சொல்றேன் இந்திய ஜனநாயகத்தினுடைய மாண்பை காப்பதற்காக நான் இது எனக்கு அதிகமா வயசால தான் அஞ்சாச்சு டிசம்பர் இருபத்தி ஆறு அன்னைக்கு எழுபத்தி ஆறு ஆரம்பிக்குது நான் இது வரைக்கும் ஒரு முறை கூட ஓட்டு போடாத தேர்தலே கிடையாது நான் இதை பெருமையா நினைக்கிறேன் நான் யாருக்கு வேணா ஓட்டு போட்டுக்கலாம் ஆனால் ஓட்டு போடுவது என்பதை அது எனக்கு ஒரு கொடுக்க அரசு கொடுத்த கௌரவம் அந்த கௌரவத்தை தடுக்கிறதுக்கு தேர்தல் கமிஷனுக்கு எந்த அதிகாரமும் கிடையாது உனக்கு எப்படி ஓட்டு போடுறது அப்படிங்கிற உரிமையை தான் கொடுக்கறதுக்கு அவங்க வந்திருக்காங்களே தவிர நம்ம உரிமையை பறிப்பதற்காக அவங்க வரவில்லை என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன் அனைவருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றியையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறேன் நன்றி